Welcome Sahasra vlog. இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உண்டியலை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் எப்படிலாம் அந்த உண்டியலை வந்து காசு சேமித்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க இப்போ பார்க்கலாம். இந்த உண்டியலில் தாங்க நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேமிக்க ஆரம்பித்தேன். இது வந்து திருப்பதிக்காக சில சில்லறை காசுகளும் 10 ரூபாய் நோட்டுகளும் இதில் நான் போட்டு வச்சுருக்கேன். அந்த உண்டியல் வந்து ஃபுல்லாகிடுச்சு. அது எங்கள் வீட்டில் இருந்த சின்ன பாட்டிலில் சுற்றியும் டேப்பை சுற்றிட்டு அதுக்கப்புறம் நடுவில் ஒரு ஹோல் போட்டு இதில் வந்து ரூபாய் நோட்டுகளை நான் savings பண்ண ஆரம்பிச்சிட்ருக்கேங்க. இதுவும் கொஞ்சம் ஃபுல்லாக போகுது. அதனால அதுக்கப்புறம் வந்து இந்த குபேரர் க்ரீன் கலர் உண்டியலை வந்து வாங்கியிருக்கேங்க. இதில் வந்து இப்போ தான் 10 ரூபா 20 ரூபா அந்த மாதிரி நோட்டுகளை போட்டு savings பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் 10 ரூபா 20 ரூபா வந்து savings பண்ணி என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். ஆனால் அதை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சேமிப்பில் என்னங்க சின்னது பெரியது அப்படின்னு சொல்லிட்டு சிறு துளி பெருவெள்ளம் சொல்லுவாங்க. அது மாதிரி தான் நான் வந்து இப்போ savings பண்ணிகிட்ருக்கேன் சின்ன சின்ன அமௌண்ட்டாக. இதில் வந்து ஐஸ்கிரீம் டப்பா வந்து இப்போ நம்ம எதுக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா சில்லறை காசுகளை வந்து போடுறதுக்காக இந்த டப்பா வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோவில் இதுக்கு முன்னாடி நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு savings பண்ண சில்லறை அமௌண்ட்டுக்கெல்லாம் ஒரு வீடியோவாக போட்டிருந்தேன். அதை யாருமே பார்க்கல அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் வீடியோவை பின் பண்ணுறேன், மறக்காமல் போய் பாருங்கள். இந்த சில்லறை காசுகள் வந்து மொத்தம் எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். 10 ருபீஸ், 1 ருபீஸ் காயின், அதுக்கப்புறம் 5 ரூபாய் காயின் சொல்லிட்டு தனித்தனியாக பிரித்து எடுத்து வச்சிட்டேங்க. இந்த 20 ருபீஸ் காயினை பார்க்குறது தாங்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம கடையில் கொடுத்துட்டு அதை மாற்றிட்டோம். இதில் வந்து மொத்தம் 500 ருபீஸ் இருந்துச்சு அந்த சில்லறை காயின். அதை வந்து நம்ம ரூபாய் நோட்டுகள் சேமித்து வச்சுருந்த டப்பாவில் வந்து போட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி என்கிட்ட கடைக்கு போனதில் ஒரு 40 ருபீஸ் வந்து மீதி இருந்துச்சு. அதை வந்து பாப்பா வந்து அதை ரூபாய் நோட்டுகள் நம்ம சேமித்து வைக்கிற உண்டியலில் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த உண்டியலில் காசு போடுறது வந்து பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் வீட்லேயும் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்டேயும் இந்த மாதிரி சின்ன சின்ன ரூபாய் நோட்டுகளையோ சில்லறைகளையோ கொடுத்து அவங்களுக்கும் savings பண்ணுற பழக்கத்தை வந்து கற்றுக் கொடுங்க. இல்லை அந்த மாதிரி நீங்கள் ஆல்ரெடி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாப்பா வேறு அந்த 20 ருபீஸை டப்பாவில் போட்டுட்டு டப்பாவை எடுத்து குலுக்கிட்டு இருந்தாங்க, ரூபாய் நோட்டு உள்ளே போகணும்னு சொல்லிட்டு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.